வணக்க மக்களே, சற்றுமுன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. 2026 சட்டமன்ற தேர்தல் தேமுதிக யாருடன் கூட்டணியா? பிரேமலதா சொல்வது என்ன? வாங்க வீடியோவை முழுமையாக்கலாம். அதாவது தேமுதிக எந்த கட்சியுடன் கூட்டணி சேரும் என்பதை ஜனவரி 9 கடலூர் நடக்கும் மாநாட்டில்தான் அறிவிக்க உள்ளதாக அக்கட்சியின் பொதுச் செயலர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தெரிவித்திருந்தாராம். இந்த நிலையில்தான் திருச்சி மாவட்ட செயலராக டிடிவி கணேசன் அவர்கள் இல்ல திருமண விழாவில் கலந்து கொண்ட பின் செய்தியாளர்களிடம் பேசிய பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள், கூட்டணி ஆட்சிக்கு தேமுதிக ஆதரவு என்றுமே எம்ஜிஆருக்கு பிறகு விஜயகாந்த் தான் மக்கள் தலைவர் என்பதை அனைவரும் ஏற்றுக்கொண்டுள்ளார்கள் என்றும் கூறினார். மேலும் திமுகவின் தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றப்பட்டுள்ளதா என்பதை மக்கள் கவனித்து வருவதாகவும் அவர் தெரிவித்திருந்தாராம். அதாவது திருச்சியில் நடந்த திருமண விழாவில் தேமுதிகவின் பொதுச்செயலர் பிரேமலதா விஜயகாந்த் கலந்து கொண்டார். அப்போது அவர் கூறியதாவது, எடப்பாடி பழனிசாமி வேறு பாதையில் மக்களை சந்திக்கிறார். நாங்கள் எங்கள் கட்சியின் செயல்பாடுகள் அடிப்படையில் பயணிக்கிறோம். எனவே எங்கள் பயணமும் வேறு, அவருடைய பயணம் வேறு என்று பிரேமலதா அவர்கள் கூறியிருந்தாராம். அது மட்டுமன்றி தேமுதிக யாருடன் கூட்டணி வைக்கும் என்பதை என்ற கேள்விக்கு அவர் பதில் கூறியதாவது, தேமுதிக யாருடன் கூட்டணி வைக்கும் என்பதை ஜனவரி 9ஆம் தேதி கடலூர் நடக்கும் மாநாட்டில்தான் அறிவிப்போம் என்று கூறியிருந்தார். இதுவரை கட்சி வளர்ச்சியில் கவனம் செலுத்தி வருவதாகவும் ஜனவரி 9 வரை பொறுமையாக இருக்கப்படியும் கேட்டுக்கொண்டுள்ளாராம். தேமுதிக அங்கம் வகிக்கும் கூட்டணி மகத்தான வெற்றி பெறும் என்பதை அவர் நம்பிக்கையாக தெரிவித்திருந்தாராம். கூட்டணி ஆட்சி குறித்து அவர் கூறுகையில், கூட்டணி ஆட்சியை தேமுதிக கண்டிப்பாக வரவேற்பதாக தெரிவித்திருந்தார். அதிகாரம் பகிர்ந்து அளிக்கும் பொழுது இன்னும் சிறப்பான செயல்படும் என்று அவர் கூறியிருந்தாராம். தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சி அமைப்பதில்லை, அது செயல்படுத்தப் போவதுதான் அதன் குறை நிறைய தெரியும் என்று அவர் கருத்தையும் தெரிவித்திருந்தார். தேமுதிகவுடன் அனைத்து கட்சியினருமே நட்பாக பழகி வருவதாக பிரேமலதா கூறியிருந்தாராம். ஆனால் கூட்டணி குறித்த முடிவை ஜனவரி 9 தான் நாங்கள் அறிவிப்போம் என்று கூறியிருந்தார். தேமுதிகவுடன் அனைத்து கட்சியிடமே நட்போடு தான் பழகி வருகிறார்கள். ஆனால் கூட்டணி என்கிற வார்த்தைக்கு நாங்கள் செல்லவில்லை. ஜனவரி 9 தான் அதற்கான விடை தெரியும் என்று அவர் கூறியிருந்தாராம். விஜயகாந்த் குறித்து பேசிய பிரேமலதா, எம்ஜிஆருக்கு பின் விஜயகாந்த் தான் மக்கள் தலைவர் என்பதை இந்த உலகம் அறிந்து கொள்வதை ஏற்றுக்கொண்டதாக தெரிவித்திருந்தார். எம்ஜிஆருக்கு பின் விஜயகாந்த் தான் மக்கள் தலைவர் என்பதை உலகம் ஏற்றுக்கொண்டுள்ளது. அவர் குறித்து அரசியலுக்கு வருபவர்கள் யாரும் பேசாமல் இருக்க முடியாது. விஜயகாந்த் குறித்து புதிய கட்சி தொடங்குபவர்கள் கூட பேசி மகிழ்ச்சிதான் என்று அவர் குறிப்பிட்டிருந்தாராம். சமீபத்தில் நடந்த தவெக மாநாடு குறித்து அவர் கூறியதாவது, மாநாட்டில் ஏற்படும் சிறப்பாக இருந்தாலும் கூட குறைகளை மட்டுமே பார்க்கக்கூடாது என்றும் அவர் கூறினாராம். விஜய் ரேம்பாக் சென்றபோது சிலர் ஆர்வத்தில் ஏறினார்கள். அதை பவுன்சர்கள் எல்லாம் கட்டுப்படுத்த வேண்டும் என்று யாரையும் தள்ளுவது கிடையாது. இது போன்ற கூட்டலில் இது சகஜம் என்று கூறியிருந்தாராம். தேமுதிகவுக்கு கொடி பேனர் வைக்க காவல்துறை அனுமதி மறுப்பதாக பிரேமலதா குற்றம் சாட்டியுள்ளாராம்.
தேமுதிகவை மாற்றாந்தாய் மனப்பான்மையுடன் பார்க்க வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். அனுமதி கொடுத்தால் மட்டுமே அனைவருக்கும் கொடுக்க வேண்டும், இல்லை என்றால் யாருக்கும் கொடுக்க கூடாது. அரசு இதில் ஒரு நிலைப்பாட்டை கண்டிப்பாக கையில் எடுக்க வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியிருந்தார். ரஜினிகாந்த் திரைத்துறையில் 50 ஆண்டுகால முதலில் வாழ்ந்து சொன்னது நான் தான் என்று பிரேமலதா கூறினாராம். விஜயகாந்த் இருந்திருந்தாலே அவரில் விழா எடுத்திருப்பார் என்றும் அவர் தெரிவித்திருந்தார். ரஜினிகாந்த் கூலி படம் வரை அனைத்து படங்களிலுமே வெற்றி பெற வாழ்த்துக்கள் என்று அவர் கூறியிருந்தாராம். ரஜினிகாந்த் திரைத்துறையில் 50 ஆண்டு காலம் நான் முதலில் வாழ்ந்து கூறினேன், விஜயகாந்த் இருந்தால் அவர் விழா எடுத்திருப்பார் என்று கூறினார். மேலும் அது மட்டுமின்றி திமுக ஆட்சி குறித்து பிரேமலதா கூறியதாவது, தேர்தலுக்கு முன் திமுக நிறைய வாக்குறுதிகளை கொடுத்தது, அதில் எத்தனை நிறைவேற்றப்பட்டுள்ளது, எத்தனை நிறைவேற்றப்படாமல் உள்ளது என்று மக்கள் தான் முடிவெடுக்க வேண்டும் என்று கூறியிருந்தாராம். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.